கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏமா
மொத்தம் எத்தனை பேர் ரேவதிக்கு நலங்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மொத்தம் இருபது பேர் வச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க சந்திரா. ஐயோ, ரட்டப்படையில் வைக்கக்கூடாதே, ஒத்தப்படையில் தானே வைக்கணும். இன்னும் யாரோ ஒருத்தரை வைக்க சொல்லுங்கிறாங்க பாட்டி. இன்னும் யாரோ ஒருத்தருக்கு எங்கே போகிறதுங்கிறாங்க ராஜா. ஏன் அதுதான் டிரைவர் இருக்காரு, அவர் வைக்கட்டுமே. மாப்பிள்ளை சொன்ன மாதிரி டிரைவரும் எனக்கு தம்பி மர மாதிரி தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா என்னக்கா சொல்கிற, உனக்கு இவன் தம்பியா? இப்படி ஒரு தம்பி நமக்கு தேவையே இல்லைங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, எதுக்கு இப்படி எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கேன்? நலங்கு வைக்கிறதுனால என்ன வந்துட போகுது? ராஜா நீ வந்து ரேவதிக்கு நலங்கு வைவான்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் நான் எதுக்கு இதெல்லாம் வைக்கணும், வேண்டாம் மேடம் என்னை விட்டுருங்கிறாங்க கார்த்தி. அட போப்பா, அத்தை தான் கூப்பிடுறாங்கல்ல, போய் நலங்கு வை போ அப்படின்னு மயில் சொன்னதுக்கு அப்புறமா கார்த்தி சரின்னு போலான்னு போகும்போது ஒரு நிமிஷம் இருங்க, என்ன ரெட்டப்படையில நலங்கு வைக்கக்கூடாது, ஒத்தப்படையில நலங்கு வைக்கணும். இப்போ என்ன மகேஷ் வீட்டில் தான் இருக்கான், நான் வேணா அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், அவன் வந்து நலங்கு வச்சுட்டு போகட்டுங்கிறாங்க மாயா. அவன் தானே ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க போறான், அவனே வந்து நலங்கு வைக்கட்டுங்கிறாங்க மாயா. சரி மாப்பிள்ளை வந்து வைக்கிறாருன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை வர சொல்லுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி மேடம் மகேஷை நான் ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்னு சொல்லி ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியில வராங்க மாயா. அடடா, கை கெட்டுனது வாய் கெட்டல, இந்த ஒழுக்கம் கெட்டவ இப்படி பண்ணிட்டாளே, பாட்டியை நலங்கு வைக்க விடாம பண்ணிட்டாளேன்னு கோபத்தில் இருக்காங்க மாயா. மகேஷ்க்கு ஃபோன் பண்ணி நீ உடனே வாங்குறாங்க, நான் எதுக்கு அங்கே வரட்டுங்கிறாங்க, நீ நலங்கு வைக்கிறதுக்கு வரணுங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம் வச்சே, நான் எதுக்கு அங்கே வரணும்னு கேட்குறாங்க மகேஷ். என்னதான் இருந்தாலும் நீ ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை, நீ வந்து நலங்கு வச்சு தான் ஆகணும் வாடான்னு கூப்பிடுறாங்க. ஐயோ இதெல்லாம் நீயே பார்த்துக்க கூடாத மாயா, நீ எதுக்கு கூப்பிடுறேங்கிறாங்க மகேஷ். டே நீ வரலேன்னு வச்சுக்கோ, அந்த டிரைவர் பையன் அவன் நலங்கு வச்சிருவான் ரேவதிக்கு, சீக்கிரம் வந்துடுடாங்கிறாங்க. ஐயோ இதுலையுமா எனக்கு அந்த டிரைவர் போட்டியா வரான் மாயா, அப்போ நானே வந்துடுறேங்கிறாங்க மகேஷ்.
சரி
சரி நீ வரும்போது பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு வாடா, அப்படி வந்து ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி வந்து இறங்கணும் சரியா, பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கோமாளி மாதிரி வந்து நிற்காத, நான் சொன்னபடி செய்யடாங்கிறாங்க. சரி மாயா அதே மாதிரி வரேங்கிறாங்க மகேஷ். மாயா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட மகேஷ் கிட்ட பேசிட்டேன், இன்னும் அஞ்சே நிமிஷத்துல வந்துருவாங்கிறாங்க. பத்து நிமிஷம் தாம்மா இருக்குது நல்ல நேரத்துக்கு, அதுக்குள்ளே வரணுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மகேஷ் வந்துருவாங்கிறாங்க மாயா. மயிலோ வேண்டிக்கிட்டு நிற்கிறாங்க. ஐயோ அந்த மானங்கிட்ட மகேஷ் மட்டும் வந்து நலங்கு வைக்க வரவே கூடாது, கடவுளே எப்படியாவது அவனை தடுத்து நிறுத்துன்னு வேண்டிக்கிறாங்க. எல்லாரும் மகேஷ்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷும் பைக்கில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வண்டி நின்று போயிருது. ஐயோ என்னாச்சு வண்டி நின்று போச்சே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. வண்டி லிப்பர் ஆயிடுச்சு. நலங்கு ஃபங்க்ஷனில் என்னம்மா டைம் ஆகிக்கிட்டே இருக்கு, இன்னும் மாப்பிள்ளை தம்பியை காணுமே, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே நலங்கு வச்சா தானே நல்லது சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன இன்னும் மாப்பிள்ளையை காணுமே, இப்போ என்ன பண்ணலாங்கிறாங்க. இல்லைம்மா இப்போ வரேன்னு தான் சொன்னான், வந்துகிட்டு இருக்கிறதாவும் சொன்னான், இப்போ வந்துருவான் பாருங்கிறாங்க மாயா.
சரி
இருங்க மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியில் ஓடி வராங்க. ஏன் அந்த ஃபோன் எங்கிருந்து தான் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க மயில். அதையும் சட்டை பண்ணிக்காம காதில் போட்டுக்காம வெளியில் ஓடி வந்து பேசுகிறாங்க மாயா. கடவுளே ராஜா தான் நலங்கு வைக்கணும், அந்த மகேஷை மட்டும் எப்படியும் விட்டுறாதேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க மயில். அதே மாதிரி மகேஷ்னால வரவே முடியல. மாயா தான் மகேஷ்க்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. ஏ மகேஷ் எங்கடா இருக்கேங்கிறாங்க. நான் வண்டியில் வரும்போது வண்டி வேற பைக்கு ஸ்டார்ட் ஆகலை, லிப்பர் ஆயிடுச்சுங்கிறாங்க. அடே எப்போ அதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரமே இல்லை, டேக்ஸியோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சி வர வேண்டியதானே, மட்டும் நலங்கு வைக்கிறதுக்கு கரெக்டான டைமுக்கு வரலேன்னு வச்சுக்கோ, அந்த டிரைவர் பையன் நலங்கு வைக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறான் பார்த்துக்கோங்கிறாங்க மாயா.
நீ
ஐயோ நான் டாக்ஸியோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சி வந்துடுறேன் மாயாங்கிறாங்க மகேஷ். என்ன மாயா மாப்பிள்ளை வந்துருவாரான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. வீட்டுக்கு பக்கமாக வந்துட்டானா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கிறாங்க. எவ்வளோ நேரம் தான் வர்றது, நேரம் போய்கிட்டே இருக்குதுங்கிறாங்க மயில். மகேஷ் அவசர அவசரமாக ஓடி வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஆட்டோ போய்கிட்டு இருக்குது. அது தண்ணிக்குள்ளே விட்டதும் அப்படியே சேறு பூரா மகேஷ் உடம்பெல்லாம் அடிச்சிருது, ஷர்ட்டு எல்லாம் நாஸ்தி ஆயிருது.
வேஸ்ட்டு
லூசு எப்படி வரான் பாரு, வண்டிக்குள்ள வந்து உளுந்து தொலைச்சிடாத, வீட்டில் சொல்லிட்டு வண்டியான்னு திட்டிட்டு போறாங்க. ஐயோ எனக்கு மட்டும் ஏந்தா இப்படி நடக்குதோ, பட்டு வேஷ்டி பட்டு சட்டெல்லாம் இப்படி சேரா கலங்கி நிற்கிறோமே, வேஷ்டி சட்டெல்லாம் சேர் அடிச்சாலும் பரவாயில்ல, இப்படியே ரேவதி வீட்டுக்கு போய் நிற்க வேண்டியதான், இல்லைன்னா மாயா கிட்ட தப்பிக்கவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு மகேஷ் அப்படியே சேர்த்து வேஷத்தோடு நடந்து போறாங்க. ஃபங்க்ஷன்ல பாட்டி அவசரப்படுத்துறாங்க. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு, நல்ல நேரத்தில் அந்த இருபத்தி ஓராவது நபரையும் நலங்கு வைக்க சொல்லு, இதுக்கப்புறமும் தாமதம் பண்ணாதமாங்கிறாங்க.
சரி
இதுக்கப்புறமும் நம்ம தாமதிக்க வேண்டாம், டிரைவர் நீங்களே வந்து நலங்கு வச்சிருங்க வாங்க, இதெல்லாம் சரியா வராதுங்கிறாங்க சந்திரா.
அக்கா
எல்லாம் சரியா இருக்கும் டிரைவர் வாங்க, எந்த சங்கடம் வேண்டாம் வந்து வச்சிருவாங்க.
மயில்
கார்த்திகிட்ட சொல்றாங்க, ராஜா அத்தையே சொல்றாங்கல்ல போய் நலங்கு வை போப்பா அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தியும் சரின்ட்டு நலங்கு வைக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து மயில் போனை எடுத்து ஆன் பண்ணிட்டையும் வீடியோவில் நேரடியாக பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்றாங்க.
தாத்தாவும் பாட்டி பாட்டி
பாட்டியும் தாத்தாவும் வீடியோவில் கார்த்தி ரேவதிக்கு நலங்கு வைக்கிறத பார்த்த சந்தோஷத்துல அடடா என் பேரனுக்கும் பேத்திக்கும் ஜோடி பொறுத்து எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, பாட்டி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க பேரன் பேத்திக்கு நலங்கு வைக்கிறார் பாத்தீங்களாங்கிறாங்க. ஆ பார்த்தேன் பார்த்தேங்கிறாங்க. பார்க்க பிடிக்காத சந்திரா அங்கங்கே திரும்பிக்கிட்டு நிக்கிறாங்க.
பாட்டி
பாட்டி முறையா சந்தனம் குங்குமம் எடுத்து நலங்கு வைக்கிறாங்க. ரேவதிக்கு மலர் தூவிட்டு ஒரு நிமிஷம் இருங்க மேடம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க ரூமுக்கு போய் செயின் எடுத்துக்கிட்டு வந்து ரேவதி கையில கொடுக்குறாங்க.
ரேவதி
இந்த போட்டுக்கோன்னு செயினை கொடுக்குறாங்க. இந்த பக்கமா சந்திரா ஒரு நிமிஷம் இரு டிரைவர், ரேவதிக்கு செயின் எல்லாம் கொடுக்குற, அப்ப ஏற்கனவே பிளான் பண்ணி தான் செயின் வாங்கி வச்சிருந்தியான்னு கேட்குறாங்க சந்திரா.
என்ன
இந்த பக்கமா பாட்டியும் தாத்தாவும் ஐயோ நம்ம பேரன் நம்மளால மாட்டிக்குவான் போல இருக்கேன்னு பதறாங்க. மேடம் நலங்கு ஃபங்க்ஷனுக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதான் செயின் வாங்கி வச்சிருந்து கொடுக்குறேங்கிறாங்க.
ஏ சண்டி
சந்திரா எல்லாத்தையும் நீ குதர்க்கமாவே பார்க்காதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரே
இவர் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளு ரேவதிக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, கொடுத்துட்டு போகட்டுமே, இதை ஏன் பெருசு பண்றேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அங்க பாட்டி சொல்றாங்க, ஏப்பா நீ மாமா முறையில செய்யற, கையில கொடுக்காதப்பா கழுத்துல போடுங்கிறாங்க. ஆ அதுதான் சரிங்கிறாங்க மயிலு. இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம், அவங்களே கழுத்துல போட்டுக்கிட்டுங்கிறாங்க கார்த்தி. ஆட என்னப்பா நீ சாமியே வரம் கொடுத்துருச்சு, நீ என்னம்மா இப்படி பிஹேவ் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறாங்க மயிலு. தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிறாங்க. பாத்தியா ஈஸ்வரி நம்ம பேரன் பிரச்சனை வந்துருமேன்னு ரேவதியே போட்டுக்க சொல்றான் பாருங்கிறாங்க. ஆமாங்க நம்ம பேரன் புத்திசாலியாச்சே.
ஏ
ரேவதியும் ஆசாசி அந்த செயினை கழுத்துல வாங்கி போட்டுக்கிறாங்க. அப்பாடா நம்ம பேரன் எப்படியோ அந்த செயினை பேத்தி கையில கொடுத்துட்டான் பாரு, பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஃபோனு தானே பார்த்தோம், நேரில் பார்க்கலையேங்கிற ஒரு வருத்தமாக இருக்குங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, எப்படியோ ஃபோன்லையாவது அந்த விசேஷத்தை பார்த்தோமேங்கிறாங்க பாட்டி. எப்படியோ என் பேரை அந்த செயினை என் பேத்தி கையில் ஒப்படைச்சிட்டான்ல, அதுவே நமக்கு போதுங்கிறாங்க.
ஈஸ்வரிங்க
அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எனக்கு இப்போவே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரியே தெரியுறாங்கங்கிறாங்க. ஆமாங்க அவங்க ரெண்டு பேத்துக்கும் தானே கல்யாணம் நடக்க போகுது, இப்போவே பாதி கல்யாணம் நடந்த மாதிரி தாங்கிறாங்க பாட்டி. நம்ம பேரை கார்த்திக்கும் நம்ம பேத்தி ரேவதிக்கும் தான் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடக்கும்னு நான் வணங்குற முருகன் சொல்லியிருக்கானுங்க. கார்த்தி நலங்கு வச்சுட்டு மயில்கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஏப்பா கார்த்தி, நீ உன் தாத்தா பாட்டி நினச்ச மாதிரியே ரேவதிக்கு நலங்கு வச்சுட்ட, அவங்க ஆசைப்பட்டபடி நிறைவேற்றிட்ட, இனி செயினையும் கொடுத்துட்டு அடுத்தது என்ன உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் தானுங்கிறாங்க. அட நீங்கள் சும்மா இருங்க, பேசாமல் அமைதியாக இருக்க மாட்டீங்களாங்கிறாங்க. நான் தான் என்னோட விஷயத்தை எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, மறுபடியும் இருக்கு கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்கன்னு கார்த்தி சொல்ல, சரி விடுப்பா என்னோட ஆசையை சொன்னேன் அவ்வளவுதான் விட்டுருங்கிறாங்க. ரேவதிக்கு நல்லபடியாக நலங்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. அங்கே பார்த்தா மகேஷ் சேத்து வேச கோமாளி வந்து நிற்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி, சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா ஒன்றும் புரியாமல் பரிதாபமாக பார்க்குறாங்க. மாயா பார்த்துட்டு மகேஷ் என்ன இதெல்லாம்னு கேட்குறாங்க. இந்த பக்கமாக மயில் கிண்டல் அடிக்கிறாங்க. ஐயோ மகேஷ் என்னது இங்கே வந்து நலங்கு வைக்கிறதுக்கு உங்களை கூப்பிட்டா உங்களுக்கு யாரோ நலங்கு வச்சு அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்குங்கிறாங்க. என்ன பிள்ளைத்தனமாவில இருக்கு, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு கேலி கிண்டலுமா சிரிக்கும் போது மாப்பிள்ளை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ராஜசேகர் கேட்குறாங்க, மாப்பிள்ளை உங்களுக்கு என்னாச்சுங்கிறாங்க. நான் நலங்கு வைக்கிறதுக்கு தான் பைக்கில் வேகமாக வந்துட்டு இருந்தேன், பைக்கில் ரிப்பேர் ஆயிடுச்சு, சரி ஒரு ஆட்டோ பிடிச்சி வரும்போது ஒரு வேன்காரை இப்படி சேர்த்த வாரி எரிச்சிட்டு போயிட்டாங்கிறாங்க மகேஷ்.
வரலான்னு வரலாம்.
சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு மாப்பிள்ளை உங்கள் ட்ரெஸ் ஒன்று கொடுங்க, அவர் போட்டுக்கிட்டு வரட்டுங்கிறாங்க. ஆமாம் இந்த மானங்கிட்டவனுக்கு எம்பட்ட ட்ரெஸ் கொடுக்குறதான்னு நினைக்கிறாங்க மயில். என்ன யோசிக்கிறீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸை கொடுங்கிறாங்க. சரி கொடுக்குறேன், டேய் வாடா டே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க மயில். சரி இந்த டிரைவர் நம்மளை இந்த விஷயத்தில் தோக்கடிச்சிட்டானேன்னு மாயா கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு ஒரு லேடி புதுசாக வராங்க. அவங்க தான் சிவனாண்டி அனுப்பி வச்ச ஆளு. ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டில் டிரைவர்னு ஒருத்தன் இருப்பான். என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணுனான்னு சொல்லி அவன் பேர்ல பழைய தூக்கி போடுங்கிறாங்க. நான் வேண்டிய பணம் கொடுக்குறேன், இதை வாங்கிக்கிட்டு நீ சொல்லு, நீ தான் ஊரை விட்டு போற இல்லை, இதனால எந்த தப்பும் வராது, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சிவனாண்டி பணத்தை கொடுத்து அந்த பொண்ணை அனுப்புறாங்க. அந்த பொண்ணு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போறாங்க.
அங்க
அங்க சந்திரா அந்த பொண்ணை எதிர்பார்த்துட்டு இருந்து போ மாடியில முதல் ரூம்ல போய் நீ இருங்கிறாங்க. அந்த பொண்ணு சரின்ட்டு அந்த ரூமுக்கு போறாங்க. கார்த்தியும் கொஞ்ச நேரத்துல மாடிக்கு வேற ஏதோ காரணமா போறாங்க. அங்க இலக்கட்டு இருக்கு, போய் எடுத்துக்கிட்டு வா டிரைவர்னு சொல்றாங்க சந்திரா. சந்திரா சொன்னதுக்காக கார்த்தியும் சரின்னு அந்த ரூமுக்கு போறாங்க. போனதுமே அந்த பொண்ணு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. ஏமா எதுக்காக லாக் பண்றேன்னு கேக்குறாங்க கார்த்தி. பொண்ணு எதுவுமே பேசாம தலையெல்லாம் களைச்சு விட்டுட்டு பூ வச்சிருந்த பூவையெல்லாம் பிரிச்சு எறிஞ்சிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கதவை திறந்துக்கிட்டு கீழே எல்லாரும் கூட்டமா நிக்கிற இடத்துக்கு ஓடி வராங்க.
ஏ
ஏமா என்ன ஆச்சுன்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. நான் மாடியில இருக்கிற ரூமுக்கு பாத்ரூமுக்கு போனேன், அங்க இந்த ஆள் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொல்றாங்க. மேடம் அதெல்லாம் கிடையாது, நான் இலக்கட்டு எடுக்கத்தான் போனேன்னு கார்த்தி சொல்றாங்க. ஐயோ என்னது இவன் நம்மளை விட தில்லாலங்கடியா இருக்கானேன்னு மகேஷ் பாக்குறாரு. இவர் என்னது உன்னை பத்தி இந்த பொண்ணு தப்பு தப்பா சொல்றாளேங்கிறாங்க. இல்ல மேடம் போய் சொல்றாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி.
இந்த பொண்ணு
இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் அங்க எதுவுமே நடக்கல. சந்திரா மேடம் சொன்னதுனால தான் அந்த ரூம்ல போய் நான் இலக்கட்டு எடுக்கிறதுக்கு போனேன். நான் இலக்கட்டு எடுக்க போன நேரத்துல இந்த அம்மா ரூமை சாத்திக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்கள அலங்கோலப்படுத்திக்கிட்டாங்க. இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் அங்க எதுவுமே நடக்கலைங்கிறாங்க கார்த்தி. ஐயோ செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எப்படியெல்லாம் போய் பேசுறான் பாருங்கன்னு அந்த பொண்ணு அழுகுறாங்க. அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படி நடிக்கிறான் பாருங்க, இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டது உண்மைங்கிறாங்க அந்த பொண்ணு. இதை நான் எந்த கோயில வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன்னு அந்த அம்மா சொல்லு. அந்த பொம்பளை நடிக்கிறத பார்த்து சாமுண்டீஸ்வரியை நம்பிக்கிறாங்க.
அது.
சாமுண்டீஸ்வரி குடும்பமே கார்த்திகை தப்பா எடை போட போறாங்களா இல்ல தரமான இடத்துல வச்சிருக்காங்களான்னு நாளை எபிசோட் பார்க்கலாம்.